மயக்கிட்ட மயக்கிட்ட என்ன மயக்கிட்ட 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 என்ன மயக்கிட்ட மயக்கிட்ட என்ன மயக்கிட்ட என்ன.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற அரிமாப்பட்டி சக்திவேல். அரிமாப்பட்டி சக்திவேல் இன்னும் ரொம்ப அரிதான ஒரு டைட்டிலாக இருக்குது அப்படின்ற லெவலில் யோசிச்சுட்டு தான் போனோம். அரிமாப்பட்டிங்கிறது வேறு ஒன்றும் இல்லைங்க, திருச்சி பகுதியில் உள்ள முசிறி அந்த ஏரியாவில் உள்ள ஒரு கிராமத்தோட பேர் தான் அரிமாப்பட்டி. அந்த ஊரில் இன்றளவிலும் காதல் திருமணங்களுக்கு அனுமதி இல்லை. ஊரை ஏற்றுக்கிட்டு யாராவது வேறு ஊர்லேருந்து பொண்ணு எடுத்துகிட்டு வந்தாலோ வேறு ஜாதியிலேருந்து பொண்ணு எடுத்துகிட்டு வந்தாலோ அந்த ஊருக்குள்ளார அனுமதி இல்லை. அந்த ஊர் வந்து நம்ம அந்த தலித்திசம் அதெல்லாம் இல்லை, நம்மளை மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் மிடில் கேஸ்ட்டு தான், ஓகேங்களா. ஆனால் அவங்க வந்து வேற்று ஜாதியினருக்கு அந்த ஊரை சேர்ந்தவங்க பொண்ணு கொடுக்கறதில்ல, பொண்ணு எடுக்கிறது இல்லைன்ற ஒரு கொள்கையோடு இருக்காங்க. இன்னமும் அப்படி தான் இருக்கிறாங்க. இந்த படத்தோட கதையும் உண்மை சம்பவம் தாங்கிற ரேஞ்சில் இந்த மாதிரி அந்த கிராமத்தில் காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டவங்கள இன்றளவும் ஊருக்குள்ளார விடலைங்கிறது தான் இந்த படத்தோட ஹைலைட்டான ஒரு விஷயம். இந்த படத்தில் வந்து ஒரு ஹீரோ அறிமுகமாகிருக்கிறாரு. அவர் தான் இந்த படத்தோட தயாரிப்பாளரும் கூட. அஜீஸ் பி பவன் கேன்னு ரெண்டு பேரும் இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. அதில் வந்து பவன் தான் இந்த படத்தோட ஹீரோ சக்திவேல். அவர் தான் இந்த படத்துக்கு கதை திரைக்கதையும் கொடுத்துருக்கிறாரு. இயக்கம் மட்டும் ரமேஷ் கந்தசாமி. படத்தோட கதை, அந்த ஊரை சேர்ந்த இளைஞர் தான் நம்ம பவன் சக்திவேல். அவர் சார்லியோட மகன், நடிகர் சார்லியோட மகன். குழந்தை வேலை தான் அவங்க அப்பா கேரக்டர். சார்லி நம்ம அழகு, இந்த சீரியல்லெல்லாம் இன்றைக்கி பரமசிவம் அந்த மாதிரி ஒரு கேரக்டர்லாம் சின்ன நம்ம ராதிகா சீரியல்லாம் பயங்கர ஃபேமஸாக நடித்தார். தாத்தா கேரக்டரில் சின்ன கலிங்கன்கிற கேரக்டரில் நடிச்சிருக்கிறாரு. இந்த ஃபேமிலியில் இவங்களே நாட்டாமல் கிட்டத்தட்ட அந்த ஊரில். ஆனால் இவங்க ஃபேமிலியில் சார்லி மட்டும் குழந்தை வேலைங்கிற அந்த பேருக்கு ஏற்றபடி கொஞ்சம் குழந்தைத்தனமானவர். அதனால் அப்பா இருந்த இடத்துல அவரால் இருக்க முடியல. ஆனாலும் நல்ல மனிதர். இப்போது பையன் வந்து படிக்க போன இடத்துல பையன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லவ், ஸ்கூல் படிக்கிற பையன்லேருந்து அந்த பொண்ணு அதே பக்கத்து ஊரில், அதே ஏரியாவில் பக்கத்து ஊரில் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து மேகா எலன். நிறைய படங்களில் மினிமம் பட்ஜெட் படங்களுக்கெல்லாம் இவங்க தான் மேக்ஸிமம் ஹீரோயினாக இருப்பாங்க. அவங்க தான் நடிச்சிருக்கிறாங்க. இதுலேயும் கவிதாங்கிற கேரக்டரில் பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க. மினிமம் பட்ஜெட் படங்கள்ல, அதாவது ஏழைக்கு ஏற்ற எள்ளூருண்டம்பாங்க ஊர்லெல்லாம், இவங்க வந்து எள்ளூருண்டல்ல கொழுத்த கொள்ளூருண்டை அந்த மாதிரி பிரமாதமான ஒரு லுக்கில் இருப்பாங்க மேகா எலன். அவங்க தான் அந்த படத்தோட பெரிய ப்ளஸ். என்னை கேட்டால் நான் அப்படி தான் சொல்லுவேன். ஹீரோ பவனை வந்து அவங்களும் லவ் பண்ணுறாங்க. இப்போ ஹீரோ வந்து ஒரு ஏஜுக்கு அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் சென்னைக்கு வந்து செட்டில் ஆகி உதவி இயக்குனராக பேர் எடுக்கணும்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்கிறாரு. படித்த படிப்பை விட்டுட்டு கூடவே பார்ட் டைமாக பேக்கரியில் கேக்கெல்லாம் வித்தியாச வித்தியாசமாக டிசைன் பண்ணுற ஒரு கேரக்டர். இப்போல்லாம் கேக்கு மேலே வந்து பொம்மை போடுறது, இந்த பேர் எழுதுறது தாண்டி பர்த்டே கேக்குங்களில் பொம்மை, குழந்தையோட படத்தை போடுறதுலாம் இருக்குல்ல, அதில் எக்ஸ்பர்ட்டாக இருக்கார். அப்போ கேக்கு க கம்பெனி மேனேஜரே பார்த்துட்டு, நீ ஏன் இதில் காசு சம்பாதிக்கக்கூடாது, ஏன் ஏன் சும்மா சினிமா சினிமான்னு சுற்றிட்டு இருக்க அப்படிம்பாரு. இல்லை இல்லை, என் லட்சியம் சினிமா எடுக்கிறது தான். அப்படிப்பட்ட லட்சியத்தோடு தான் அவர் நிஜமாகவே சினிமா துறையில் வந்திருப்பார் போல் இருக்கு. இன்றைக்கி ஹீரோவாகவும் தயாரிப்பாளராகவும் இந்த அரிமாப்பட்டி சக்திவேல் மூலயமா தமிழ் திரையுலகில் களம் இறங்கியிருக்கிறாரு. இந்த பவன் இப்படி ஒரு லவ்வோடு இருக்கிறப்போ ஊரே காதலுக்கு எதிர்ப்பான ஊர், அந்த பக்கம் பெண் இவங்களோட ஒரு படி உயர்வான சாதியை சேர்ந்தவங்க. அப்போது இவங்க காதல் அவங்க அண்ணனுக்கு தெரிய வருது. ரெண்டு பேரையும் வெளுத்து வாங்கிட்டு பொண்ணுக்கு உடனே திருமண ஏற்பாடை பண்ணுறாரு. இவர் எது எதுவுமே தெரியாமல் ஊருக்கு வந்தவர் திரும்பி சென்னைக்கு வந்து வேலையில் இறங்குறாரு. பார்த்தா அந்த பொண்ணுக்கு அங்கே கல்யாண ஏற்பாடு. அந்த பொண்ணுகிட்டேருந்து ஃபோ ஃபோனையெல்லாம் பிடுங்கி வச்சிடுறாங்க. வேறு ஒரு ரூபத்தில் அவங்க கைக்கு ஃபோன் வருது. அதை வச்சு காதலனுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. வந்தால் என்னை உயிரோடு பார்க்கலாம், இல்லைன்னா நான் உயிரை விட்டுருவாங்கிற ரேஞ்சில் கிளம்பி வர்றாரு. பொண்ணை கூப்பிட்டுட்டு எஸ்கேப் ஆயிடுறாரு. இப்போது ரெண்டு பக்கமும் பையனையும் பொண்ணையும் தேடுறாங்க. சென்னையில் இருக்கிற ஏரியாவெல்லாம் கண்டுபிடிச்சி ஒரு எவ்வளவோ மறைக்கிறாரு, கண்டுபிடிச்சி வர்றாங்க. ஆனால் இவர் சென்னையிலே இல்லை, வேளாங்கண்ணி அங்கே எங்கே டூர் அடிச்சுட்டு இவங்க இதெல்லாம் செய்வாங்கங்கிற ஒரு உதவி இயக்குனர் இல்லையா, இதெல்லாம் கணிச்சு அவர் அழகாக போகிறாரு. ஒரு கட்டத்தில் ஊருக்கு திரும்பி வர வேண்டிய சூழல். வந்த இடத்துல இவர்கள் காதல் வாழ வைக்கப்படுதா வீழ்த்தப்படுதாங்கிறது தாங்க இந்த படத்தோட கிளைமாக்ஸ். அதை வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தில் பவன், மேகா எலன், சார்லி இவங்க எல்லாமே இமான் அண்ணாச்சி இந்த ஊரில் சும்மா பஞ்சாயத்து பண்ணிட்டு திரிவாங்கல்ல, அந்த நடுத்தர வயது கேரக்டரில் பின்னி படலை எடுத்திருக்கிறார் இமான் அண்ணாச்சி. அன்பழகன் கேரக்டரில் பிர்லா போ போஸ் அவர் தான் சுரேஷ்னு பெண்ணோட அண்ணன் கேரக்டரில் நிறைய படங்களில் அவரை பார்த்துருப்பீங்க. அழகாக அம்சமாக அந்த உயர் ஜாதியினராக அழகாக வாழ்ந்திருக்கிறாரு. அழகு சின்ன கலிங்கன்னா அந்த சார்லியோட அப்பாவா, ஹீரோவோட தாத்தாவா, பாட்டனா அந்த படத்தில் பாட்டான் அந்த ஊர் ஏரியா பாஷை அழகாக பேசுகிறாப்புல ஹீரோ. அவருக்கே அநேகமாக அந்த ஊராக இருக்கும், இல்லை பக்கத்து ஊராக இருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பர் குட் சுப்பிரமணி அவர் வந்து பாட்டா மு முப்பாட்டான்ட்டு சூப்பர் குட் சுப்பிரமணி தங்கவேலுங்கிற ஊர் பஞ்சாயத்தார் கேரக்டரில் மிரட்டலாக இருக்கிறாரு. தமிழகத்தில் இன்னமும் இது மாதிரி பஞ்சாயத்துகள் நடக்குதுங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்குது இந்த படம். சேதுபதி ஜெயச்சந்திரன் அவர் கஜேந்திரன் கேரக்டரில் நடிச்சிருக்கிறாரு. இவங்க இல்லாமல் சேதுபதி ஜெயச்சந்திரன் அவர் வந்து இந்த மாதிரி பஞ்சாயத்தில் இளந்தாரி ரெண்டு மூணு பேர் வேணும்ல, அவர் அடிக்கிறது உதைக்கிறதுக்கு அவர். இது இல்லாமல் கராத்தே வெங்கடேசன் ஹீரோவோட மாமாவா பின்னி படல் எடுத்திருக்கிறாரு. அதுவும் வந்து பொண்ணோட அண்ணன் ஊருக்கு பொண்ணை தேடி வர்றப்ப எங்கள் ஊரில் இல்லடான்னு சொல்கிறப்ப கேட்காம அவர் முரண்டு பிடிக்கிறப்ப போட்டு தாக்குறதில்ல பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு கராத்தே வெங்கடேசன். இப்படி இந்த படத்தில் ஒவ்வொரு கேரக்டரும் நடிக்கல வாழ்ந்துருக்கிறாங்க.
இந்த படத்தை வந்து ரமேஷ் கந்தசாமி பவனோட கதை திரைக்கதைக்கு அழகாக இயக்கம் கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி ஒளிப்பதிவு ஜேபி மேன் அவரும் பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. இசை மணி அமுதவன் சில இடங்களில் இளையராஜாவும் சில இடங்களில் சோர்வாகவும் நமக்கு சில மியூசிக் படத்துக்கு வந்து பெரிய பலம்னு சொல்ல முடியாது, பலவீனம்னு சொல்ல முடியாது. அது மாதிரி படத்தொகுப்பு ஆர்எஸ் சதீஷ்குமார் அவர் இன்னும் கொஞ்சம் சீன்ஸை, குறிப்பாக ஹீரோ வர்ற சீன்ஸை கொஞ்சம் கட் கட் பண்ணி போட்டிருந்தா நமக்கு இன்னும் கொஞ்சம் என்டர்டெயினாக இருந்திருக்கும். லைஃப் சைக்கிள் கிரியேஷன் சார்பில் அஜீஸ் பி பவன் கே தயாரிச்சிருக்காங்க. அந்த பவன் ஒருத்தர் தான் இதில் ஹீரோ. எதுக்கு ஹீரோ வர்ற சீன்ஸை கட் பண்ணி போட்டிருக்கலாம் அப்படின்னு சொன்ன சில சீன்ஸ் அப்படின்னா, ஹீரோ சில இடங்கள்ல அந்த புதுமுகங்கிறது தெரியுது. அதை கொஞ்சம் தவிர்த்திருந்தால், இன்னும் கொஞ்சம் பயிற்சி எடுத்துட்டு நடிக்க வந்திருந்தால் இந்த அரிமாப்பட்டி சக்திவேல் நம்ம எல்லோரையும் இன்னும் பரமாத்மா முருகனின் கந்தனின் வேல் மாதிரி கவர்ந்திருக்கும். அப்படி இல்லைன்னாலும் நல்லதொரு கதையை இன்னமும் இந்த மாதிரி கிராமங்கள்லாம் தமிழ்நாட்டில் இருக்குங்கிறத எடுத்து சொல்லியிருக்கிறதுல அரிமாப்பட்டி சக்திவேல் அனைவரது ம மனதையும் கவரும் ஒரு சில குறைகள் இருந்தாலும் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.